காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது மங்கையர்க்கரசியார் நாயனாரை பற்றிய வரலாறு. சமண இருள் சூழ்ந்த காலத்தில் மிகவும் போராடி சைவ நெறியை பின்பற்ற வைத்த பெண்மணியில் உயர்ந்தவர். அவர் எங்கே பிறந்தாருன்னு பார்க்கலாம். பழையாறை தலைநகராக கொண்டு ஆண்ட மணிமுடி சோழனின் மகளாக அவதரித்தவர். மானி என்ற இயற்பெயர் அவருடையது. சைவத்தின் மீது மிகுந்த பற்று, சிவன் மீதும் சிவன் அடியார்கள் மீதும் பக்தியும் அன்பும் வைத்திருந்தவர். சைவ சூழலிலே வளர்ந்தவர். பாண்டிய மன்னனுக்கு மனைவியாக இவர் வாழ்ந்தார். ஒரு போர் நடக்குது பாண்டியனுக்கும் சோழனுக்கும், மணிமுடி சோழனுக்கும் நெடுமாற பாண்டியனுக்கும். அந்த போரில் பாண்டிய மன்னன் ஜெயித்திடுறாரு. மண்ணை அவர் சீராக பெறவில்லை, ஆனால் மானியை அவர் சீராக பெற்றார். தம்முடைய மனைவியாக அவர் வாய்க்க பெற்றார். அப்போ என்ன நடந்ததுன்னா, மதுரையில் சைவத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகி இருந்த வேலை, சமணம் வேரூன்ற ஆரம்பித்து விட்டது. மன்னன் என்ன செய்கிறாரு? திருநீற்றுக்கு மதிப்பு கொடுக்கல, நமச்சிவாய மந்திரத்தையும் அவர் விரும்பலை. ஆனால் சோழ இளவரசியா இருக்காங்க இல்லையா மானி, அவங்க வளர்ந்த சூழல் சைவத்தினுடைய சூழல், சிவன் மீது அவருக்கு பற்று. ஆனால் இங்கே என்ன நடந்தது அரண்மனையில்? ஒருத்தரும் திருநீர் வைக்கக்கூடாது என்பது பாண்டிய மன்னனுடைய ஆணை. நமச்சிவாய மந்திரத்தையும் யாரும் சொல்லக்கூடாதுன்னு ஆணையிட்டு விடுகிறார். அப்போ நாட்டிலையும் மக்கள் என்ன பண்ணுறாங்க? சமணத்தையே பின்பற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த நாட்டில், பாண்டிய நாட்டில் இருவர் மட்டுமே சைவர்களாக இருந்தார்கள். ஒன்று ராணி மானின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அம்மையார். இரண்டாவது அமைச்சர் குலச்சிறையார். வெளியே யாருக்கும் தெரியாது ராணி சிவனை கும்பிடுறது. திருநீற்றை கூட நெற்றில் வைக்க முடியாத கொடுமை அந்த பாண்டிய நாட்டில். ஏன்னா ராஜா தான் கட்டளையிட்டுட்டான் இல்லையா, யாரும் திருநீரை வைக்கக்கூடாது, எதிர்க்க அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு. என்ன பண்ணுறாங்க ராணி? நெஞ்சில திருநீரை தரிச்சுக்கிட்டு அதன் மேலே வஸ்திரத்தால் மூடிடுறாங்க. எத்தனை பெரிய கொடுமை பாருங்க அவங்களுக்கு. ஆனால் மனசுக்குள்ள அவங்களுக்கு பெரும் குறையாக இருந்தது. எப்படியாவது இந்த சமண மதத்திலிருந்து மன்னனை மீட்டெடுத்து சைவத்துக்கு மாற்ற வேண்டுமே என்று மிகவும் அவர்கள் மனக்கவலை உற்று இருந்தார்கள்.
அந்த வேளையிலே திருஞான சம்பந்தர் சீர்காழியில் அவதரித்த ஞான குழந்தை ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று பதிகம் பாடி வருகிறார் தம்முடைய தொண்டர்களோடு. திருமறைக்காடுன்னு சொல்லக்கூடிய வேதாரண்யத்துக்கிட்ட அவர் வந்திருக்காரு. அங்க இருக்கிற ஸ்தலங்களை தரிசனம் பண்ணிட்டு தேவார பதிகங்களை பாடிக்கிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டாங்க ராணி. என்ன ஒரு சமயோஜித புத்தி பாருங்க அவங்களுக்கு. எத்தகைய ஒரு நல்வாய்ப்பு! ஒரு சிவவேதியர் வந்திருக்கிறார், உமைப்பால் அருந்திய பாலன், ஞான குழந்தை. அவரை மூலமாக நம்முடைய நாடு புத்துணர்வு பெறுவாதோ, நம்முடைய நாட்டு மக்கள் சைவத்துக்கு திரும்ப மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கம் வந்துருச்சு. ஒரு எண்ணம் உதயமாயிற்று. குலச்சிறையாரோடு ஆலோசனை பண்றாங்க. அமைச்சர் சொல்றாரு, நாம ஒரு தூதுவரை அனுப்பிச்சு திருஞான சம்பந்தர பாண்டிய நாட்டுக்கு வரவழைச்சாக்கா நம்முடைய நாட்டில் சைவத்துக்கான ஒரு வழி திறக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் சொல்றாரு, ஒரு யோசனை சொல்றாரு. ராணியார் என்ன பண்றாங்க, ஒரு தூதனை கூப்பிட்டு ஓலை அனுப்புறாங்க திருஞான சம்பந்தருக்கு, எம்முடைய நாட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு மிகவும் தாழ்மையாக. திருஞான சம்பந்தர் அந்த ஓலையை பார்த்துவிட்டு அந்த நாட்டுக்கு வருவதாக ஒப்புதல் கொடுக்கிறார். தம்முடைய தொண்டர்கள் புடைசூழ அவர் என்ன பண்றாரு, ஆலவாய் அண்ணல் உறைந்திருக்கும் மதுரைக்கு வருகிறார். அவர் வர்றாருன்னு கேள்விப்பட்ட உடனே பாண்டிமாதேவிக்கு மிகவும் ஆனந்தம். நல்ல சகுனங்களும் நிமித்தங்களும் தோன்றின. அவர் வராருன்ற செய்தியை காவலர்கள் வந்து சொன்ன உடனே பாண்டிமாதேவிக்கு மிகவும் ஆனந்தம். அந்த செய்தியை சொன்னவர்களுக்கு பரிசும் வழங்குகிறார். திருஞான சம்பந்த தம்முடைய அடியார்களோடு சோமசுந்தர கடவுளை பார்ப்பதற்கு வருகிறார், தரிசனம் செய்ய. அப்ப என்ன பண்றாங்க, குலச்சிறையாரும் ராணியும் அவரை சந்திப்பதற்கு போகிறார்கள். திருஞான சம்பந்தரை பார்த்த உடனே அரசியாரு முன்னாடி நின்று வரவேற்கலை. ஏன்னா இப்போ சமண இருள் சூழ்ந்திருக்கு, அவரை பூரண கும்ப மரியாதையோடு தானே வரவேற்றிருக்கணும் முறைப்படி, அதை செய்ய முடியாம போச்சுதே அப்படின்ற ஆதங்கம் அவர்களுக்கு. நேரா நின்று வரவேற்கல, ஒரு ஓரமா நின்றுகிட்டு இருக்காங்க. அப்ப குலச்சிறையாரு சைகை மூலமாக காண்பிக்கிறார், இவர்தான் அரசியார் அப்படின்னு. அப்போ திருஞான சம்பந்தர் பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன பண்றாங்க ராணிமா, காலில் விழறாங்க. எம்மை வாழ்விக்க வந்த அண்ணலேன்னு சொல்றாங்க. யானும் என் பதியும் செய்த தவம் என் கொள்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய தவம் செஞ்சிருக்கும், நீங்க என்னுடைய மண்ணுல காலை மிதிச்சிருக்கீங்க, எங்களுக்கு வாழ்வு வந்தா போல அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்றாங்க.
திருஞான சம்பந்தருக்கும் மகிழ்ச்சி. அவர் சொல்றாரு, நீங்க இருவர் மட்டுமே சைவராக இருக்கிறீர்கள், இந்த சமணர்களுடைய ஆதிக்கத்திலையும் இருவர் மட்டுமே சிவத்தொண்டர்களாக இருப்பதில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. அன்றைய இரவு அரசியாரும் ராஜாவும் இருக்கிறார்கள் அரண்மனையில். அப்பொழுது ராஜா சோர்வாக இருக்கிறார். ராணி கேட்குறாங்க, மன்னவா என்ன ஒரு சோர்வா இருக்கிறீர்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது, சமண மத குருமார்களின் பிடியில் இருக்கக்கூடிய அரசன் என்ன சொல்றான்னா, சிவவேதியர் ஒருவர் வந்திருக்கிறார், அவரை பார்த்ததுனால நம்முடைய மத குருமார்களுக்கு கண்டு முட்டுன்னு சொல்றாரு, அவரை கண்டதால தோஷம்னு சொல்றாரு. இதை என்கிட்ட சொன்னாங்க, அதை கேட்டதுனால எனக்கு கேட்டு முட்டு, கேட்டதுனால எனக்கு தோஷம்னு சொல்றாரு ராஜா. எத்தகைய பெரிய கொடுமை பாருங்க. திருஞான சம்பந்தரை பார்ப்பதற்கே நாம தவம் செஞ்சிருக்கணும், ஆனா அவரை பார்த்ததுனால கண்டு முட்டணும், அதை செய்தியை கேட்டதுனால எனக்கு கேட்டு முட்டுன்னு சொல்றாரு ராஜா. ராணிக்கு ஒரு அச்சம் வந்துருது. ஏன்னா சமணர்கள் மிகவும் தந்திரசாலிகள், பொறாமைப்படுபவர்கள். சமணர்களால திருஞான சம்பந்தருக்கு ஏதாவது ஆபத்து நேருமோன்னு மிகவும் அஞ்சு நடுங்குகிறார்கள். ஏன்னா ராஜாவும் சமணர்களோட ஆதிக்கத்துல தானே இருக்கிறான். அன்று இரவு எப்படி விடியுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே அம்மையார் தூங்குகிறார்கள். என்ன நடக்குது பாருங்க. சமணர்கள் திருஞான சம்பந்தருடைய வருகையை பொறுத்துக்க முடியல. அந்த மடத்துக்கு தீ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. திருஞான சம்பந்தரும் அவருடைய தொண்டர்களும் தங்கி இருக்கக்கூடிய திருமடத்திற்கு ஒரு அபிச்சார மந்திரம் உச்சரிக்கிறாங்க அந்த திருமடத்துக்கு தீ வைக்க. ஆனா அந்த மந்திரத்தால ஒன்றும் பலன் அளிக்கல. சிவபெருமானுடைய நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிற திருஞான சம்பந்தர்கிட்ட என்ன செய்ய முடியும்? இந்த அபிச்சார மந்திரம் ஒன்றும் பலன் அளிக்கவில்லை. அப்ப என்ன பண்றாங்க? ஆட்கள் மூலமாக ஏவி விட்டு அந்த மடத்திற்கு தீ வைக்கிறார்கள். பார்க்கிறார் திருஞான சம்பந்தர், அவருக்கு ஒரு நூறும் நேரவில்லை, எந்த ஒரு கஷ்டமும் அவருக்கு நேரவில்லை. ஏன்னா சிவனோட பாதுகாப்புல இருக்காரு இல்லையா? அப்ப அவர் ஒரு பதிகம் பாடுறாரு. செய்யனே திரு ஆலவாய் மேவிய அண்ணலே, பொய்யராம் அமணர் கொழுவும் சுடர் பையவே சென்று பாண்டியருக்காகவேன்னு சொல்லிடுறாரு பதிகத்துல. பையவே சென்று, மெதுவாக சென்று பாண்டிய மன்னனையே நீ பற்றுக. ஏன்னா ராஜாவோட அனுமதி இல்லாம சமணர்கள் இந்த வேலையை செஞ்சிருக்க முடியாது. அப்ப யார் காரணம்? மூல காரணம் ராஜா தானே, அவரையே சென்று பற்றுகன்னு திருப்பி விட்டுடுறாரு திருஞான சம்பந்தர். எங்க கட்டில்ல ராஜா துடியா துடிக்கிறார், வெப்பு நோய் வந்து. காரணம் திருஞான சம்பந்தருடைய கோபத்தை சம்பாதித்ததுதான்.
அரசியாருக்கு உணர்ந்து விட்டார், இது யாரால நேர்ந்தது அப்படின்னு. அப்ப யார் மூலமா தீர முடியும் இந்த நோய்? திருஞான சம்பந்தரை சந்தித்து அவர் பாதங்களில் விழுந்தால் மட்டுமே இதிலிருந்து நாம் மீள முடியும்ன்ற எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. என்ன பண்றாங்க? குலச்சிறையாரோடு புறப்பட்டு திருஞான சம்பந்தர் தங்கியிருக்கிற மடத்துக்கு போயிட்டு அவர் காலில் விழுந்து அழறாங்க ராணி. என்னுடைய ராஜாவையும் என்னையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்போது திருஞான சம்பந்தர் சொல்கிறாரு, ராஜாவை திருநீர் அணிய வைக்கிறது என்னுடைய பணி, அதை நான் செய்கிறேன், நீங்கள் கவலை இல்லாமல் திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அரண்மனையில் ராஜாவால் தாங்க முடியல அந்த வெப்பு நோயை. சமணர்களை கூப்பிடுறாரு, எப்படியாவது என்னுடைய நோயை தீர்த்துடுங்க அப்படின்னு. அவர்களும் என்ன பண்ணுறாங்க, மணிமந்திர ஔஷதம் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றுத்துக்கும் கட்டுப்படலை. மயில் பீலிகையால் வீசுகிறாங்க, ஆனால் முன்னை விட அதிகமாக இருக்குது நோய். அப்போது அரசியார் ஒரு யோசனை சொல்கிறாங்க, இந்த வெப்பு நோய் திருஞான சம்பந்தருடைய திருநீற்றால தான் தீர்க்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே, அந்த திருஞான சம்பந்தர் என்ற வார்த்தையை கேட்ட உடனே அவருடைய அந்த மனச்சோர்வை நீங்கி விடுகிறது. அப்போ அவருக்கும் ஒரு நல்ல ஞானம் உதயமாகுது. என்ன சொல்கிறாரு? சரி அப்படியே ஆகட்டும், அவரை கூப்பிட்டு கொண்டு வாருங்கள் அரண்மனைக்கு அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்கிறாரு. திருஞான சம்பந்தர் முத்துச்சிவிகை மீது அமர்ந்து வருகிறார். வந்த உடனே சமணர்களால் பொறுக்க முடியலை, இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு செல்வாக்கா, இப்படி ஒரு வரவேற்பா, அவங்களால மனசு பொறுத்துக்க முடியல, புழுங்குறாங்க. ராஜாவோட கட்டிலுக்கு பக்கத்துல ஒரு சிம்மாசனம் இட்டு அதெல்லாம் அமர வைக்கிறாங்க திருஞான சம்பந்தரை. அப்போ அதிகமாக கூச்சலிடுறாங்க சமண குருமார்கள்லாம். அப்போ ராணி நினைக்கிறாங்க, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துடுமோ அப்படின்னு. அப்போ ராஜா சொல்றாரு, நீங்க முதல்ல என்னுடைய சுரநோயை தீர்த்துடுங்க சமண குருமார்களே, பிற்பாடு வாது செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன? என்னுடைய இந்த நோயை தீர்க்கணும், அதுக்கு பிற்பாடு நீங்க திருஞான சம்பந்தர்கிட்ட என்ன வாது வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன பண்றாங்க சமணர்கள்? ரொம்பவும் ஆக்ரோஷமாக நாம தீர்த்துடலாம் இந்த நோயை அப்படின்னு முயன்று பார்க்கறாங்க. ஆனா அவங்களுக்கு வீழ்ச்சி தானே கிடைக்குது. அப்ப என்ன பண்றாரு திருஞான சம்பந்தர்? திருநீற்று பதிகம் பாடுறாரு. மந்திரமாவது நீர் என்று ஆரம்பிக்கக்கூடிய தேவார பதிகம். அந்த தேவார பதிகத்தை பாடி திருநீரை இடுறாங்க மன்னனுக்கு. வெப்பு நோய் முழுவதுமாக குணமாகிவிட்டது.
இப்போ ராஜா சொல்கிறாரு, என்ன வாதமும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அனல்வாதம் வைக்கிறாங்க, புனல்வாதமும் வைக்கிறாங்க. ரெண்டுத்திலையுமே சமணர்கள் தோற்று போய் விடுகிறார்கள். சமணர்களை கழுவிலேற்றிய பெருமை குலச்சிறையாருக்கே உரியது. முன்னமே நாம் இந்த பக்தி சேனல்ல பார்த்துருக்கோம் குலச்சிறையாருடைய வரலாறு, எவ்வளவு சந்தோஷமாக அந்த வேலையை அவர் செய்தார் என்று. அனல்வாதம்னா என்ன? நெருப்புல அவர்களுடைய மத கருத்து அடங்கிய நூல்களை இடுவார்கள். எரிந்து போயிட்டாக்கா தோத்ததா அர்த்தம். ஆனால் அந்த ஏடு அப்படியே பச்சையாக இருந்தது என்றால் வென்று விட்டதாக அர்த்தம். சமணர்கள் தீயில் இடுகிறார்கள், சாம்பல் தானே மிஞ்சுது. ஆனால் திருஞான சம்பந்தரும் தம்முடைய தேவார பதிகத்தை எடுத்து இடுகிறார். ஆனால் அது பச்சை பதிகமாக அல்லவா மாறிவிட்டது, முன்னை விட நன்றாக. புனல்வாதம்னு ஒன்று வைக்கிறாங்க வைகை நதியில். அவங்க மத கருத்து அடங்கிய ஏட்டை ஆற்றில் வீசுறாங்க, எதிர் சென்று அதை எடுக்கணும், உள்ள முழுகக்கூடாது தண்ணியில். இது அவர்களுடைய சவால். ஆனால் என்ன ஆச்சுது, அவங்க இட்ட ஏடு அந்த நொடியே கீழே விழுந்துடுது. சமணர்களோட மதமும் கீழே விழுந்துடுது, அவங்களுடைய ஏடும் கீழே விழுந்துடுது இல்லையா? ஆனால் திருஞான சம்பந்தருடைய ஏடு வைகை ஆற்றை எதிர்த்து சென்று மேலே ஏறி வருது. குலச்சிறையார் மிகுந்த மகிழ்வோடு அதை எடுத்துக்கொண்டு வருகிறார் குதிரை மீது அமர்ந்து. எல்லாம் முடிந்தாயிற்றா? பாண்டிய மன்னனை திருநீர் இட வைப்பேன்னு சொன்னார் இல்லையா திருஞான சம்பந்தர், செய்து காட்டி விட்டாரே அந்த ஞான வள்ளல். எவ்வளவு சமயோஜித புத்தி பாருங்கள். ராணிக்கு மானி என்று பெயர். ஆனால் இவர் செய்த இந்த திருத்தொண்டிற்காக அவருக்கு இடப்பட்ட நாமம் மங்கையர்க்கரசியார். வரிவலையால் மாணிக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகையில அற்புதமா பாடுறாரு. பழையாறில் பிறந்து சோழ ராஜாவின் மகளாக வளர்ந்து சைவத்தில் இருந்து பாண்டிய நாட்டிற்கு வந்து இங்கே சமண மத சூழலிலிருந்து விலகி ராஜாவையும் மக்களையும் காப்பாற்றிய மங்கையர்க்கரசியாரின் தொண்டு அளப்பரியது. ஏன்னா ஒரு நல்ல சூழல்ல நாம் மனசை திருத்த வைக்கலாம் மன்னனை. ஆனால் இப்போ என்ன நடக்குது? சமணர்களோட பிடியில் இருக்கிறார் ராஜா. அவரை காப்பாற்றுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். தனியோர் ஆளாக நின்று சாதித்து காட்டியிருக்கிறார் அல்லவா? யாரால் இது சாத்தியப்பட்டது? இறைவனுடைய கருணையினாலும் திருஞான சம்பந்தருடைய அருளினாலும். இதனால் காப்பாற்றப்பட்டது மன்னன் மட்டுமல்ல, மக்களும் தான். சமணத்தின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து சைவத்திற்கு மாற்றிய பெருமை மங்கையர்க்கரசியாரையே சாரும். மானி என்ற இயற்பெயர் கொண்டாலும் மங்கையர்க்கரசியார் என்பது சான்றோர்கள் அவருக்கு இட்ட அற்புதமான பெயர்.
பிற்பாடு என்ன நடந்தது? திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டிலேயே தங்கி அங்கு உறையும் சிவஸ்தலங்களை தரிசித்து தேவார பதியங்களை பாடினார். மன்னரும் ராணியும் உறுதுணையாக இருந்தார்கள் இந்த சிவத்தொண்டிற்கு. பிற்பாடு அவர் புறப்பட்டு போறேன்னு சொல்றாரு திருஞான சம்பந்தர். அப்போ மங்கையர்க்கரசியாருக்கு மிகுந்த வருத்தம், எம்முடைய நாட்டிலே இருந்து விடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ திருஞான சம்பந்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க மேன்மேலும் சைவத்தை வளர்க்கணும், அதுவே யாம் கேட்கக்கூடிய பணி அப்படின்னு சொல்றாரு. இது மங்கையர்க்கரசியாருடைய அற்புதமான வரலாறு. சைவத்தை மீட்டெடுத்த பெருமை மங்கையர்க்கரசியாரையே சாரும். நாமும் அவருடைய தாழ் பணிவோம், சிவனருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.